Hello friends, welcome to kallai tech.
இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான வேலையை பத்தின தகவல்ல வந்து பார்க்க போறோம். அதாவது மத்திய புலனாய்வுத்துறை இருக்கு பாருங்க, அங்கிருந்து சூப்பரான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்ப அந்த வேலைக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதுக்கு தேவையான எலிஜிபிலிட்டி என்ன, இதை பத்தின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த video வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது மட்டுமல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போதைக்கு Government of India Intelligence Bureau இருக்கு பாருங்க, புலனாய்வுத்துறை. அங்கிருந்து உங்களுக்கான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னமான பதவி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, Assistant Central Intelligence Officer Grade two கேட்டிருக்காங்க. எக்ஸிகியூட்டிவ்க்கான பதவி தான் அறிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அசிஸ்டன்ட் உளவுத்துறை அதிகாரி மாரி வேலையை வந்து இருக்க போது நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. இது மத்திய அரசோட ஒரு குரூப் சிக்கான வேலையை வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க, குரூப் சிக்கான பதவி. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங்ல நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங்ல சேலரி கொடுக்குறாங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் டோட்டலா மூவாயிரத்தி எழுநூத்தி பதினேழு வேகன்சி கொடுத்திருக்காங்க. ஜென்ரலுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு வேகன்சி, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் நானூத்தி நாற்பத்தி ரெண்டு, ஓபிசிக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, எஸ்சிக்கு ஐநூத்தி அறுபத்தி ஆறு, எஸ்டிக்கு இருநூத்தி இருபத்தி ஆறு வேகன்சி. டோட்டலா வந்து மூவாயிரத்தி எழுநூறு மேற்பட்ட வேகன்சி கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதி எனி டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி desirable qualification knowledge of computer, degree முடிச்சவங்க அப்ளை பண்ணுங்க. பட் கம்ப்யூட்டர் இரு நாலேஜ் இருக்கு அப்படின்னா இன்னும் உங்களுக்கு டெசரபிள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரிஃபரன்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ டிகிரி முடிச்சிருந்தா போதுமானது. ஓகே, நெக்ஸ்ட் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ள இருக்கவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு எக்ஸ்ட்ராவா அஞ்சு வருஷம் கொடுக்குறாங்க, ஓபிசிக்கு மூணு வருஷம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அந்த கேண்டிடேட்லாம் இருக்காங்க பாருங்க, ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ல இருக்கவங்க நாற்பது வருஷம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த கட்டமாக அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் பத்தி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முதல்ல டயர் ஒன் எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க. மொத்தமா நூறு மதிப்பெண்களுக்கு எக்ஸாம் இருக்க போதுங்க. ஆப்ஜெக்டிவ் டைப்ல தான் எக்ஸாம் வைக்கிறாங்க. என்னமான சப்ஜெக்ட் அப்படின்னா current affairs, general studies, numerical aptitude, reasoning மற்றும் லாஜிக்கல் ஆப்டிடியூட், இங்கிலீஷ் வைக்கிறாங்க. மொத்தமா ஒரு அஞ்சு டாபிக்ல ஒவ்வொன்றுத்துக்கும் இருபது கொஸ்டின். ஸோ நூறு மதிப்பெண் எக்ஸாம் இருக்க போது நெகட்டிவ் மார்க் இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணிருக்காங்க. டயர் ஒன்னு முடிச்சதுக்கு அப்புறம் டயர் டூ இருக்க போது இது வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்ல உங்களுக்கு பேப்பர் இருக்கும், நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். இதுல கொடுத்திருக்காங்க பாருங்க, எஸ்ஏ எழுதுற மாதிரி இருக்கும். ஒரு எஸ்ஏக்கு இருபது மதிப்பெண் கொடுக்குறாங்க. இங்கிலீஷ் காம்ப்ரஹென்சேஷன் மற்றும் லாங் ஆன்சர் டைப் கொஸ்டின் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ், எக்கனாமிக், அந்த சோசியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஐம்பது மதிப்பெண். அதுக்கப்புறம் டயர் த்ரீயை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ வைக்கிறாங்க, அது ஒரு நூறு மதிப்பெண். டோட்டலா உங்களுக்கு ஸோ இவ்வளோ மதிப்பெண்களுக்கு மொத்தமா மூணு வகையான செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்க போது.
எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எங்கெங்க எக்ஸாமினேஷன்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா தமிழகத்துக்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர் போன்ற இடங்கள்ல எக்ஸாம் சென்டர் கொடுத்துருக்காங்க. அங்க போயிட்டு உங்களுக்கு நியரஸ்டா எது இருக்கோ அதை நீங்க எக்ஸாம் சென்டரை நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, செலெக்ஷன் ஆஃப் கேண்டிடேட் பத்தி கொடுத்துருக்காங்க. முதல்ல டயர் ஒன் எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுல செலக்ட் ஆகிறவங்க டயர் டூக்கு போயிங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ வைக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி செலெக்ஷன் பண்ணப்படும் அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, எப்போ நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கடைசி தேதி பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் தான் நீங்க அப்ளை பண்ண முடியும். லாஸ்ட் தேதிக்குள்ள அப்ளை பண்ண பாருங்க. ஃபீஸ் பேமெண்ட் பண்றதுக்கான கடைசி தேதி பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எப்படி அப்ளை பண்றது அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் பத்தி கேட்டிருக்காங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் போட்டோ மற்றும் சிக்னேச்சர் கேட்பாங்க. அது கம்பல்சரி நீங்க அப்லோட் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் ஏதாச்சும் வேலிட் ஐடி ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. சர்டிபிகேட் மார்க் ஷீட்ல வந்து கேட்டிருக்காங்க. எப்படி அப்ளை பண்றது அப்படின்றதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. முதல்ல அக்கௌண்ட் கிரியேட் பண்ணும், அதுக்கப்புறம் லாகின் பண்ணிட்டு கேட்டிருக்க இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நீங்க ஒன் பை ஒன்னா ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான ஃபீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆல் கேண்டிடேட், அதாவது எல்லாருக்குமே வந்து பார்த்தா ஐநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து ஃபீஸ் பேமெண்டா பண்ற மாதிரி இருக்கும். இதுவே மேல் கேண்டிடேட்டா இருக்கீங்க, ஜென்ரலா இருக்கீங்க, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனா இருக்கீங்க, ஓபிசியா இருக்கீங்க அப்படின்னா அறுநூத்தி ஐம்பது ரூபாய் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சோ இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆல்னா எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட், ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு மட்டும் ஐநூத்தி ஐம்பது, மத்தவங்களுக்கு அறுநூத்தி ஐம்பது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதான் உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ். இதை நீங்க பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, சோ அதுக்கு அடுத்தமா வந்து பார்த்தா உங்களுக்கான சிலபஸ் என்ன, இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ உங்களுக்கு பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. எனி டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். உளவுத்துறை அதிகாரியா உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல சேலரி லெவல்ல கொடுக்குறாங்க. வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுக்க எங்க வேணாலும் உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து இருக்கலாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே வந்து தேவையில்ல. ஜஸ்ட் ஒரு எக்ஸாமினேஷன் கிளியர் பண்றவே போதுமானது. ஸோ நீங்க இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணி செலெக்ஷன் வந்து ஆயிடலாம். ஆல் the friends, கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க. அது மட்டும் அல்ல, இந்தி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.